பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அல் அன்வாருல் அத்தரியத்து ஃபி ஸஹீஹி அஹ்பாரில் ஹயாத்தில் பர்ஸஹியா, மன்னரை வாழ்க்கை தொடர்பாக வந்துள்ள ஆதாரப்பூர்வமான செய்திகள். இந்த பாட நூலில் கடந்த வகுப்புகளிலிருந்து நாம் பார்த்து வரக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னால், மன்னரையில் தண்டனை ஏற்படுவது என்பதும் அதேபோல் மகிழ்ச்சியான வாழ்க்கை இன்பமான நிலை ஏற்படுவது என்பதும் உடலுக்கும் உயிருக்கும் சேர்த்துதான் நிகழும் என்பதற்கான ஆதாரங்களை பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்புகள் கடந்த வகுப்பு வரைக்கும் நாம் பார்த்த ஆதாரம் ஆதாரங்கள் ஆறாவது ஆதாரங்கள் வரைக்கும் நாம் பார்த்து விட்டோம். இன்றைய வகுப்பில் ஏழாவது ஆதாரத்தை பார்க்க இருக்கின்றோம். وَعَنِ ابْنِ عَبَّاسٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمَا, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மர்ர பி கப்ரைனி, இரண்டு மன்னரைகளை கடந்து சென்றார்கள். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னஹுமா, இந்த இரண்டு மன்னரைகளில் உள்ளவர்களும் லயுஅஸ்ஸபானி லயுஅஸ்ஸபானி தண்டிக்கப்படுகிறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள். வமா யுஅஸ்ஸபானி, அந்த இருவரும் வேதனை செய்யப்படவில்லை. ஃபீ கபீரின், பெரிய ஒரு விஷயத்திற்காக, பெரிய ஒன்றிற்காக, பெரிய குற்றத்திற்காக வேதனை செய்யப்படவில்லை. அம்மா அஹதுஹுமா, அவ்விருவர்களில் ஒருவர். இங்க வந்து அறிஞர்கள் வந்து ஃபீ கபீரின் என்பதற்கு பல விளக்கங்களை சொல்றாங்க. அதாவது நம்முடைய பார்வையில பெரிய ஒரு குற்றமாக நாம பார்க்க மாட்டோம். அப்படியான ஒரு விஷயத்தில் அவர்கள் ஆஹ் வேதனை செய்யப்படுகிறார்கள். நம்முடைய பார்வையில பெரியதாக இருக்காது, ஆனா அது வந்து தண்டனை கிடைப்பதற்கான ஒரு பெரிய ஒரு குற்ற செயல்தான் என்பதை அறிஞர்கள் விளக்கத்துல கொடுக்கிறாங்க. அல்லாஹு அஅலம். வமா யுஅஸ்ஸபானி, ஆனா இங்க என்ன அர்த்தம்? வமா யுஅஸ்ஸபானி, அவ்விருவர்களும் வேதனை செய்யப்படவில்லை. ஃபீ கபீரின், பெரிய பெரிய ஒன்றிற்காக அல்லது பெரிய விஷயத்திற்காக அல்லது பெரிய குற்றத்திற்காக, பெரிய குற்றத்திலே. சரி, நபி அவர்கள் இப்ப அடுத்து விளக்குறாங்க. அம்மா அஹதுஹுமா, அவ்விருவர்களில் ஒருவர், ஃபகான அவர் இருந்தார், லா எஸ்ததிரு மினல் பௌலி, சிறுநீர் கழிக்கும் போது மறைக்காதவராக இருந்தார். மற்றவருக்கு முன்னால ஒரு மறைப்பை ஏற்படுத்தாமல் இருந்தார். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதை வந்து நம்ம பெரிய குற்றமாக எடுத்துக்கொள்வதில்லை. சில சமயங்களில் பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளுக்கு முன்னால மறைக்காம மலம் போகக்கூடிய நிலைகள் பள்ளிக்கூடங்கள்ல காணப்படுது, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு மத்தியில காணப்படலாம். வீடுகளில பிள்ளை கொஞ்சம் பருவ வயது, கொஞ்சம் நெருக்கமான வயது வந்துட்டாங்க, அப்படி இருந்தும் அவங்க பாத்ரூமை மூடாம பெற்றோர்கள் போய் வரக்கூடிய நிலையில மலம் கழிக்கக்கூடிய, சிறுநீர் கழிக்கக்கூடிய நிலைகள், இதெல்லாம் பெரிய குற்றமாக மக்களுக்கு மத்தியிலே பார்க்கப்படுவதில்லை. ஆனால் இது தண்டனை ஏற் தண்டனை தண்டனை கிடைப்பதற்கான ஒரு குற்ற செயலாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாருங்க, அம்மா அஹதுஹுமா, தண்டிக்கப்படக்கூடிய இருவர்களில் ஒருவர், ஃபகான அவர் இருந்தார், லா யஸ்ததிரு மினல் பவுல், சிறுநீர் கழிக்கும் போது மறைப்பை ஏற்படுத்தி கொள்ளாதவராக இருந்தார். பிறருக்கு முன்னால் மற்றவர்களை விட்டும் தன்னை மறைத்துக் கொள்ளாதவராக இருந்தார். வ அம்மல் ஆஹரு, மற்றவர், ஃபகான யம்ஷி பின் நமீமஹ், கோல் மூட்டக்கூடியவராக இருந்தார். ஒவ்வொரு இடமா போய் மற்றவரை பற்றி தீய எண்ணங்களை பரப்பி சண்டைகளை ஏற்படுத்தக்கூடிய செயலான கோல் மூட்டக்கூடிய செயலை செய்யக்கூடியவராக இருந்தார் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு, சும்ம பிறகு அகத ஜரீதத்தன் ரதுபத்தன் ரதுபத்தன் ஈரமான மட்டையை எடுத்தார்கள். ஃபஷக்கஹா நிஸ்ஃபைனி, இரண்டு பிளவுகளாக அதை பிளந்தார்கள், இரண்டாக பிளந்தார்கள். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லஅல்லஹு யுஹஃஃபஃபு அன்ஹுமா, அவ்விருவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும் தண்டனை குறைக்கப்படலாம். மாலம் எய்பசா, அந்த இரண்டு மட்டைகளும் காயாமல் இருக்கும் வரை, காயாமல் இருக்கும் காலமெல்லாம் அல்லது காயாமல் இருக்கும் வரை அவர்கள் இருவருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தண்டனை குறைக்கப்படலாம். வஃபி ரிவாயா, மற்றொரு அறிவிப்பில், ஃபசமிஅ சௌத்த இன்சானைனி, இரண்டு மனிதர்களின் சப்தத்தை நபி அவர்கள் சமிஅ செவிமடுத்தார்கள். யுஅzzபானி ஃபீ குபூரிஹிமா, அவ்விருவர்களும் அவர்களுடைய மன்னரைகளில் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சப்தத்தை கேட்டவுடன் நபி அவர்கள் கூறினார்கள், யுஅzzபான், அவர்கள் இருவரும் தண்டிக்கப்படுகிறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள். வஃபி ரிவாயா, மற்றொரு அறிவிப்பில், தும்ம கரஸ அலா ஹாதா வாஹிதன் வ அலா ஹாதா வாஹிதா, அந்த மட்டையை ஒரு மட்டையை எடுத்து ரெண்டாக பிளந்து, அலா ஹாதா இந்த கபர், இந்த கபரில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த கபரின் மீது வாஹிதன் ஒரு மட்டையை கரச நட்டினார்கள். வ அலா ஹாதா மற்றொரு கபரின் மீது, மன்னரையின் மீது வாஹிதா மற்றொரு ஒரு மட்டையை நபி அவர்கள் கரச நட்டினார்கள் என்று மற்ற அறிவிப்பிலும் செய்திகள் இடம்பெறுகின்றன. இரண்டாவது அடிக்குறிப்பில் சஹீஹ் புகாரில எந்த இடத்துல எத்தனாவது ஹதீஸாக இது இடம்பெறுகிறது என்பதை கொண்டு வர்றாங்க, கொடுத்திருக்கிறாங்க. அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபி சஹீஹி, இருநூத்தி பதினாறாவது செய்தியில இந்த செய்தி இடம்பெறுது, எடுத்து பாருங்கள். வ முஸ்லிமுன் ஃபி சஹீஹி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் இருநூற்றி தொண்ணூத்தி ரெண்டாவது செய்தியாக இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதிலிருந்து என்னென்ன நமக்கு செய்திகள் கிடைக்குது என்பதை பாயிண்ட் பாயிண்டா கொடுக்குறாங்க. முதலாவது பாயிண்ட், வஹாதா இந்த ஹதீஸ் யதுல்லு அறிவிக்கிறது, அலா சுபூத்தில் அஸாபி ஃபில் கப்ரி, மன்னரையில் தண்டனை உண்டு என்பதை அறிவிக்கிறது. ஃபி ஹயாத்தில் பர்ஸஹி, திரை வாழ்க்கையிலே, திரை வாழ்க்கையிலே மன்னரையில் தண்டனை அதாப் உண்டு என்பதை அறிவிக்கிறது.
வஸபத மினல் ஹதீஸ், மேலும் இந்த ஹதீஸிலிருந்து உறுதியாகி உள்ளது, அன்னல் அதாப நிச்சயமாக வேதனை தண்டனை என்பது யகஉ அல ரூஹி வல் ஜஸதி ஜமீஆ, உயிர் மேலும் உடல் இரண்டுக்கும் சேர்த்தே நிகழும் என்பதை என்பதற்கான ஆதாரம் உறுதியாகி உள்ளது என்று தகவல் உறுதியாகி உள்ளது இந்த ஹதீஸின் மூலமாக. வதாலிக் அது எப்படி என்றால், வதாலிக் அது அண்ணன் நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமிஅ சௌதஹுமா மினல் அதாப், தண்டனையில் இருந்து அவ்விருவர்களின் சப்தத்தை நபி அவர்கள் கேட்டுள்ளார்கள். ஃபீ கப்ரைஹிமா, அவ்விருவர்களின் மன்னரையில் இருந்து, மன்னரையிலே. வஹாதா யஅனி இது அதாவது அன்ன ரூஹ உயிராகிறது, கானத் முத்தசிலத்தன் பில் ஜஸதி உடலுடன் சேர்க்கப்பட்டுள்ளது சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதாகும். வ இல்லா அப்படி இல்லைன்னு சொன்னா கைஃப ஹரஜ மின்ஹும சௌத்து, அந்த இரண்டு மன்னரையிலிருந்து சப்தம், மன்னரை வாசிகளிடமிருந்து சப்தம் எப்படி வெளியில் வரும்? இல்லா பி உஜூதி ரூஹி வல் ஜஸதி மஅன் ஃபி ஹயாத்தில் பர்ஸஹி, திரை வாழ்க்கையிலே உயிரும் உடலும் சேர்ந்துதான் இருக்கிறது என்பதை தவிர, சேர்ந்து இருப்பதின் மூலமாகவே தவிர வேறு எப்படி சப்தம் என்பது வெளியிலே வரும்? அலா கைஃபியத்தின், இந்த நிலை என்பது அலா கைஃபியத்தின் லா நஅலமு பிஹா, நாம் அறிய முடியாத ஒரு முறையின் அடிப்படையில் நடைபெறுகிறது. ஏனென்றால் லிஅன்ன தாலிக் மின் இல்மில் கைப், அந்த இந்த விஷயமானது மறைவான இல்ம், மறைவான இல்மிலே உள்ளதாகும், மறைவான கல்வியில் உள்ளதாகும். எனவே ஃபஅதாபுல் கப்ர், மன்னரையின் வேதனை தண்டனை என்பது யகஉ அல ரூஹி வல் ஜஸதி ஜமீஆ, உயிர் உடல் இரண்டுக்குமே சேர்த்துதான் ஏற்படும், இரண்டின் மீதுதான் ஏற்படும். வஹாதா மத்ஹபு அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஆ, இதுதான் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆவினருடைய மத்ஹப் போங்காக இருக்கிறது, வழியாக இருக்கிறது.
قال الشيخ الإسلام ابن تيمية رحمه الله في الفتاوى, ஃபதாவா என்ற நூலில் ஜில்து நான்கு சஃப்ஹா இருநூற்றி எண்பத்தி இரண்டாவது பக்கத்தில் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள், பல் மாறாக அல் அஸாபு வன் நஈமு, மன்னரையில் தண்டனையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அலன் நஃப்சி வல் பத்னி ஜமீஅன், உயிர் உடல் இரண்டிற்கும் சேர்த்துதான் ஏற்படும். பித்திஃபாக் அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவினருடைய ஒருமித்த கூற்றின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில் ஆகும் இது. குல்து ஷேக் ஃபௌசின் அப்துல்லா ஹஃபிதுல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள், ஃபயகூனு நஈமு, எனவே மகிழ்ச்சியான வாழ்க்கையும் வல் அஸாபு தண்டனையும் அலைஹிமா அலைஹிமா ஃபி ஹாதிஹில் ஹாலி முஜ்தமி ஐனி, இந்த நிலையில் உடல் உயிர் இரண்டின் மீதுதான், இரண்டும் சேர்ந்த நிலையில்தான் ஏற்படும் என்பதை ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹாஃபிதுல்லா குறிப்பிடுகிறார்கள். ஒன்றாவது அடிக்குறிப்பில் வந்து சில விஷயங்களை கொண்டு வர்றாங்க. இது மிக முக்கியமான சில விஷயங்கள் பாருங்க. மேலே சொல்லப்பட்ட தகவலுக்கான ஆதாரம் ஆதார ஆதாரமாக வந்துர் அர்-ரூஹ் லிப்னி கையிம் ரஹிமஹுல்லா, இப்னு கையிம் ரஹிமஹுல்லா தொகுத்த எழுதிய ரூஹ் உயிர் என்ற புத்தகத்தை நீ படித்துப்பார். ஜில்து ஒன்று பாகம் ஒன்று சஃப்ஹா நூற்றி நாற்பத்தி ஆறு ஆறில் போய் பார். குல்து ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா குறிப்பிடுகிறார்கள், வஹுனாக அங்கே கவுலுன் லில் ஃபலாசிஃபத்தி, தத்துவவாதிகளின் ஒரு கூற்று இருக்கிறது. தத்துவவாதிகளுக்கு ஒரு கூற்று இருக்கிறது. தத்துவவாதிகள் தத்துவமா பேசக்கூடியவங்க ஒரு கூற்றை பதிவு செய்கிறார்கள். அவங்க அல் முன்கிரூன லி மஆதில் அப்தான், உடல்கள் மீண்டு வருவதை மறுக்கக்கூடியவர்கள், அதை மறுக்கிறார்கள். மண்ணறையில் உடல்கள் மக்கி போகுது, நம்ம அடக்கம் பண்ணிடுறோம், உடல்கள்லாம் என்ன செய்யுது, மக்கி போகுது, அது மீண்டும் வருதல் என்பதை என்ன செய்யறாங்க இந்த தத்துவவாதிகள் மறுக்கிறார்கள். பிஅன்ன நஈம வல் அஸாப லா யக்ஆனி, மகிழ்ச்சியான வாழ்க்கையும் இன்பமும் தண்டனையும் லா யக்ஆனி நிகழாது, இல்லா அல ரூஹி உயிர் மீதே தவிர, ஆன்மாவின் மீதே தவிர. ஆன்மா உயிரில தான் தண்டனையும் நயீமும் அந்த மன்னரை வாழ்க்கையில நடைபெறும் என்று தத்துவவாதிகள் குறிப்பிடுகிறார்கள். ஆனா இது தவறு. வஅன்னல் பதன உடலாகிறது லா யுனஅமு வலா யுஅஸபு, உடல் மன்னரையில் உடல் உடலானது லா யுனஅமு அது மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறாது, இன்பத்தை பெற்றுக்கொள்ளாது, வலா யுஅஸபு தண்டிக்கவும் படாது என்ற கருத்தை குறிப்பிடுகிறார்கள் தத்துவவாதிகள். வஹாதா மேலும் இது கௌலுல் முஅ்தஸிலத்தி ஐதா, மேலும் முஅ்தஸிலா என்ற வழிகட்ட பிரிவினரின் கூற்றாகவும் இருக்கிறது. அன்னஹும் யகூலூன், இந்த வழிகட்ட முஅ்தஸிலா பிரிவினர்கள் கூறு யகூலூன கூறுகிறார்கள், இன்ன ரூஹ ஹியல்லதி துனஅமு வ துஅஸபு ஃபில் பர்ஸக், திரை வாழ்க்கையில் உயிர் அந்த ஆன்மா ஆன்மா அந்த ஆன்மாவில்தான் அந்த ஆன்மா மட்டும்தான் துனஅமு இன்பம் கொடுக்கப்படும், அந்த ஆன்மாவிற்கு மட்டும்தான் இன்பம் கொடுக்கப்படும், அதே போல தண்டனையும் கொடுக்கப்படும். தண்டனை ஏற்படுவதும் மகிழ்ச்சியான இன்பமான நிலை ஏற்படுவதும் ரூஹுக்கு மட்டும்தான் என்ற கருத்தை கூறக்கூடியவர்களாக முஅ்தஸிலாக்கள் இருக்கிறார்கள். வஹாஉலா மேலும் இந்த முஅ்தஸிலாக்கள் இவர்கள் யுகிர்ரூன யுகிர்ரூன ஒப்புக்கொள்கிறார்கள், பிமஆதில் அப்தான் உடல்கள் மீண்டு வருவதை ஒப்புக்கொள்கிறார்கள். லாக்கின் என்றாலும் யகூலுன் அவர்கள் கூறுகிறார்கள், லா யகூனு தாலிக ஃபில் பர்ஸக், உடல்கள் மீண்டு வருதல் என்பது திரை உலகத்தில் இல்லை. வ இன்னமா யகூனு தாலிக இன்தல் கியாமி மினல் குபூர், அது உடல்கள் மீண்டு வருதல் என்பது அது மண்ணறையிலிருந்து எழக்கூடிய சமயத்தில்தான் ஏற்படும் என்ற கருத்தை ஒப்புக்கொள்ளக்கூடியவர்களாக முஅ்தஸிலாக்கள் இருக்கிறார்கள். அதாவது மண்ணறையிலிருந்து யௌமுல் பஅத் எழுப்பப்படும் நாளில் அப்போது மனிதனுக்கு உடல் மீண்டும் வந்துவிடும், அப்போது அந்த உடலுடன் ரூஹுடன் மனிதன் எழுந்திருப்பான் என்ற கருத்தை ஒப்புக்கொள்கிறார்கள். அதே சமயத்தில் மண்ணறையில் மண்ணறை வாழ்க்கையில் பர்சக் அந்த திரை உலக வாழ்க்கையில் தண்டனையும் இன்புறக்கூடிய மகிழ்ச்சியான நிலையும் என்பது ரூஹுக்கு மட்டும்தான் ஏற்படும், உடலுக்கு கிடையாது என்ற தவறான கருத்தை முன்வைக்கக்கூடியவர்களாக முஅ்தஸிலாக்கள் இருக்கிறார்கள், தத்துவவாதிகளும் இருக்கிறார்கள்.
இது தவறான கூற்றாகும். இப்ப இத இப்னு கையம் ரஹிமஹுல்லா ரூஹ் என்ற நூல்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வந்து நீங்க அந்த புத்தகத்துல ஜில்து ஒன்னு சஃப்ஹா நூற்றி நாற்பத்தி ஏழை போய் பாருங்க. இஅ்திகாத் லிப்னி ஷாஹீன் ரஹிமஹுல்லாவுடைய இஅ்திகாத் என்ற நூல்ல சஃப்ஹா முப்பத்தி ஐந்தை போய் பார்வையிடுங்கள். முக்கியமான ஒரு கூற்று. قال الإمام ابن القيم رحمه الله في الروح, ரூஹ் என்ற நூலில் ஜில்து ஒன்று சஃப்ஹா நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி, வஹாதா பையினுன் ஃபி அன்னல் அஸாப அல ரூஹி வல் பதனி முஜ்தமிஐனி, உயிரும் உடலும் ஒன்று சேர்ந்த நிலையில்தான் தண்டனை ஏற்படும் என்பதற்கான வஹாதா பையினுன் ஒரு தெளிவான ஆதாரமாகும். இது இது ஒரு தெளிவாகும். தண்டனையாகிறது மன்னரையில் உயிருடன் உயிருக்கும் உடலுக்கும் உயிரும் உடலும் சேர்ந்த நிலையில்தான் ஏற்படும் என்பதற்கு தெளிவான ஆதாரம் செய்தியாகும் என்று இப்னு கையம் ரஹிமுல்லா அவர்கள் என்ன செய்றாங்க, அவங்களுடைய நூல்ல குறிப்பிடுகிறார்கள். அப்ப இதுதான் சரியான கூற்று. தவறான கூற்று முஅத்தஸிலாக்கள், ஃபல்சஃபா, தத்துவவாதிகளுடைய தவறான கூற்றையும் இன்றைய வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலிருந்து எட்டாவது ஆதாரத்தை நாம் பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.